இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
வரி உயர்வு வைத்து அதிமுக கவுன்சிலர்கள் கபட நாடகம் நடத்துவதாக திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். திருப்பூர் மாநகராட்சி கூட்டத்தில் சொத்து வரி உயர்வு, தொழில் உயர்வு ஆகியவற்றை கண்டித்து அதிமுக கவுன்சிலர்கள் பதினேழு பேர் கருப்பு சட்டை அணிந்தும் முக்காடு போட்டும் மாநகராட்சி மேயரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அனைத்து தீர்மானங்களும் அவசரம் அவசரமாக வாசிக்கப்பட்டு கூட்டத்தை மேயர் தினேஷ்குமார் நிறைவு செய்தார். இதனை கண்டித்து அதிமுக, பாஜக உள்ளிட்ட இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கவுன்சிலர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் அவர்களை குண்டுகட்டாக கைது செய்தனர்.
அரசு இந்த தீர்மானம், சொத்து வரி உயர்வுல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அமல்படுத்தப்பட்டு பல மாதங்கள் ஆயிடுச்சு. இன்னைக்கு திடீர்னு வந்து இந்த தீ கூட்டத்தில் தான் வந்து தீர்மானம் நிறைவேற்ற மாதிரி டிராமாங்க. ஒட்டுமொத்தமா அவர்கள் அரங்கேற்றி இருப்பது ஒரு நாடகம். இன்னைக்கு இந்த கூட்டத்தில் அதற்கான தீர்மானம் எதுவும் முன்மொழி முன்மொழியப்படவில்லை. இனி தேர்தல் வரக்கூடிய காலகட்டங்கள்ங்க, எங்க கட்சியே ஒண்ணுமில்லாம போயிருமோ அப்படிங்கிற அவருடைய அச்சம் தான். இன்னைக்கு ஏதோ சொத்து வரி நாங்கள் உயர்த்த மாதிரி இந்த கூட்டத்துல வந்து அவர்கள் அரங்கேற்றி இருப்பது முழுக்க முழுக்க நாடகம், கபட நாடகம்.
வரி உயர்வு வைத்து அதிமுக கவுன்சிலர்கள் கபட நாடகம் நடத்துவதாகவும் சொத்து வரி உயர்வு தொடர்பாக மக்களிடம் கருத்துக்களை கேட்டு மாநகராட்சி தரப்பில் அவை அரசுக்கு அனுப்பப்படும் என மேயர் தினேஷ்குமார் தெரிவித்தார். திருப்பூர் மாநகராட்சியில் பல்வேறு வரி உயர்வை கண்டித்து அதிமுக கவுன்சிலர்கள் மேயர் இருக்கையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாநகராட்சி கூட்டம் மேயர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. அப்போது சொத்து வரி, தொழில் வரி உள்ளிட்ட பல்வேறு வரி உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக கவுன்சிலர்கள் கூட்டத்திற்கு கருப்பு சட்டை அணிந்து வந்தனர். மேலும் மேயர் இருக்கையை முற்றுகையிட்டும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அவசரம் அவசரமாக கூட்டம் முடித்துக் கொள்ளப்பட்டது. இதனையடுத்து சாலை மறியல் போராட்டத்தில் அதிமுகவினர் ஈடுபடவே அவர்களை போலீசார் கைது செய்தனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.